அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு G K Housing Properties பார்க்க போகிற இந்த வீடு வந்து விற்பனைக்கு வந்திருக்குன்னு சொல்லியிருக்காங்க. இந்த வீடு பற்றி பார்க்குறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன ரெக்வஸ்ட், நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட்டு தடவை பார்க்குற ஃப்ரெண்ட்ஸ் அந்த சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஆல்ரெடி சப்ஸ்கிரைப் பண்ண ஃப்ரெண்ட்ஸுக்கு மிக்க நன்றி. இந்த ப்ராப்பர்ட்டி கோயம்புத்தூர் மாவட்டம்ல அமைஞ்சிருக்கு. சூலூர் தாலுக்கில் இருக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. கண்ணம்பாளையம் சரஸ்வதி நகர் ஆலிவ் கார்டனில் மொத்தமாக நாலேகால் சென்ட்டில் இந்த வீடு கட்டியிருக்காங்க. டிடிசிபி அப்ரூவல் இருக்குது, பிளான் அப்ரூவல் இருக்குது. ஆயிரத்தி இருநூறு ஸ்கொயர் ஃபீட் பில்டப் ஏரியாவில் டூ பிஹெச்கே வீடு. ஃப்ரண்ட்டில் போர்ட்டிகோ பதினொன்றுக்கு முப்பத்தாறு சைஸு. பெட்ரூம் ரெண்டு பெட்ரூம் இருக்குது. ஒன்று வந்து பத்துக்கு பதினொன்று, இன்னொன்று பத்துக்கு பத்து வித் அட்டாச்சு பாத்ரூம் டாய்லெட்டோடு கொடுத்துருக்காங்க ரெண்டு பெட்ரூம்ஸ்க்குமே. கிச்சன் சைஸ் வந்து பார்த்திங்கன்னா பத்துக்கு பத்து, ஹால் வந்து பத்துக்கு பதினேழு சைஸில் ஹாலோட போர்ஷன். வீடு ஃபுல்லாக டைல்ஸ் ஃப்ளோரிங், செல்ஃப்ஸ் எல்லாமே கொடுத்துருக்காங்க. இபி, போர்வெல் எல்லாமே இருக்குது. ரெடி டு மூவ் ஹவுஸாக வந்துட்டு இந்த ப்ராப்பர்ட்டி வந்து இருக்குது. சூலூர் தாலுக்கில் இந்த வீடு வந்து அமைஞ்சிருக்கு. நல்ல ஒரு வென்டிலேஷனோட இந்த ப்ராப்பர்ட்டி இருக்குது. இதோட மொத்த விலையும் வந்து அறுபது லட்சம் சொல்கிறாங்க, நெகோஷியபிள்னு சொல்லியிருக்காங்க. இந்த ப்ராப்பர்ட்டி யாராவது வாங்கணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா கான்டாக்ட் நம்பர் வந்து கொடுத்துருக்கேன். கான்டாக்ட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு தேவையான டீட்டெயில்ஸ் எல்லாமே தருவாங்க. அந்தந்த வீடியோலேயே வந்து கான்டாக்ட் நம்பர் வந்து இருக்குது. இடம் இருக்குதா, வீடு இருக்குதா, வித்துருச்சா, அட்வான்ஸ் போட்டுட்டாங்களா என்னங்கிற டீட்டெயில்ஸ் எல்லாமே வந்து அந்தந்த நம்பருக்கு கூப்பிட்டிங்கன்னா தருவாங்க. நாலேகால் சென்ட்டில் R C building. எந்த ஒரு இடமோ நிலமோ வீடோ வாங்குற மாதிரி இருந்தாலும் டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் கிளியராக இருக்கான்னு லீகலாக செக் பண்ணிக்கோங்க. உங்களோட ப்ராப்பர்ட்டிஸும் நம்ம சேனலில் போஸ்ட் பண்ணணுன்னா சேனல் நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.